ஏங்க ஏங்க, ஆமா, என்கிட்ட பிடிக்காத விஷயம் ஏதாவது இருக்கா?
என்னது, உங்கள்கிட்ட பிடிக்காத விஷயம் எதனா இருக்காண்ணா?
ஏங்க என்னத்தங்க அப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க? நான் என்னங்க கேட்டுட்டேன் இப்ப?
நான் இப்போ என்னத்த சொல்ல? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
எனக்கு தெரியுங்க, நான் செய்யறது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியுங்க. சரிங்க, ஃபேஸ்லாம் கொஞ்சம் டல்லா இருக்குது, நான் கொஞ்சம் பியூட்டி பார்லர் வெளியே போயிட்டு வந்துடுறேன். தம்பியை பத்திரமா பார்த்துக்கோங்க.
சரிம்மா, போயிட்டோம்மா. ரித்தீஷ, உங்க அம்மாவே வந்தா கேள்வி கேட்டா அவளே ஆன்சரும் பண்ணிக்கணும். இதுக்கு எதுக்குடா என்கிட்ட கேட்டிருக்கணும்? வேண்டாம், அவ செய்யறது எதுவுமே எனக்கு பிடிக்காது. எப்படா இதை நான் அவகிட்ட சொல்லுவேன், நீ செய்யறது ஒன்று கூட எனக்கு பிடிக்க மாட்டேங்குன்னு. அதுலேயும் முக்கியமானது இந்த மேக்கப்புன்ற பேர்ல என் சம்பளத்தை பாதி காலி பண்ணிடுறாடா. என் புலம்புல கேட்டு நீயே அழ ஆரம்பிச்சிட்டாடா, போடா. அதுவும் இந்த மேக்கப்புக்கு பியூட்டி பார்லர் மட்டும் செலவு பண்ணா பரவாயில்லையே, வாரத்துக்கு நாலு ப்ராடக்ட் ஆர்டர் ஆர்டர் போடுறான். அப்படி என்னத்தான் வாங்கலாம். இன்னைக்கு கூட பாருங்க, என்ன என்ன கருமன்னே தெரியல, ஆர்டர் போட்டு வாங்கி வச்சிருக்கா. இது வேற நானூற்றம்பது ரூபாயா. என்னத்த சொல்ல, இது ஏன் மாதிரி போச்சுன்னா சம்பளம் பத்தாது.